நாம் இது போல் சாதாரண ஒரு பிளைன் வளையலை வச்சு இது போல் ஒரு கிராண்டடு ஸ்டோன் வளையலை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதா ஒரு வளையலில் ரெண்டு ஓரங்கள்லையும் கம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் கம் போட்டுடலாம். இது போல் கம் போட்டுட்டு இன்னொரு வளையல் எடுத்து அதிலே ஒட்டிடலாம். இதுக்கு பக்கத்தில் மேலேயும் இந்த மாதிரி கம் போட்டுடலாம். இது போல் நாம் ஒரு நாலு வளையல நாம் இந்த மாதிரி ஒட்டிடலாம். இது போல் நாம் நாலு வளையலையும் ஒட்டினதுக்கப்புறமா இந்த லேஸ் இருக்குது பாருங்கள், நார்மல் லேஸ் தான், ப்ளவுஸ்க்கு வைக்கிற லேஸ் தான். இந்த லேஸ்க்கு நம்ம வளையலில் வச்சு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு இருக்குது, இதில் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இதில் வந்து நாம் இந்த லேஸ்க்கு பேக் சைடு வந்து நம்ம கம் போட்டுடலாம், இது வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி ஃபுல்லாக கம் போட்டு ஒட்டிட்டு நம்ம வளையலில் ஒட்டிடலாம். கொஞ்சம் நல்லா டைட்டாக ஷேக் ஆகாமல் நல்லா டைட்டாக பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம்.
ஒட்டிட்டு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ரெண்டு ஓரங்களில் இருக்கிறத நாம் ஒரு ஊசியை வச்சு தைச்சிடலாம். இப்போல்லாம் நார்மல் ஊசியில் நூல் கோத்து எடுத்துக்கிறோம். அதை ஃபஸ்ட்டு இந்த முடிச்சு நம்ம லாஸ்ட்டாக முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது உள் பக்கமாக வர மாதிரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டோட கிளாத்தும் இந்த லாஸ்ட்டுக்கும் இந்த வளையலோட லாஸ்ட்டுக்கும் ஊசியை வச்சு நம்ம ஒரு லைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த பாருங்க, இந்த வளையலோட லாஸ்ட்டுக்கும் இந்த வளையலோட லாஸ்ட்டுக்கும் இது போல் நம்ம ஃபுல்லாமே ஸ்டிச் பண்ணிடலாம். இது போல் லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த ஊசியில் ஒரு ரெண்டு சுற்று முடிச்சு போட்டு அதை இழுத்துக்கலாம். இன்னொரு வாட்டியும் அது போலயே இந்த நூலை ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். இந்த பாருங்க, இதில் எக்ஸ்ட்ரா நூலை நம்ம கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சாதாரண ஒரு பிளைன் வளையல் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சாதாரண பிளைன் வளையல் இந்த ஒட்டியிருக்காங்க இல்லைங்களா, அந்த கணு நமக்கு ஒரு அடையாளத்துக்காக வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரன்னிங் ஸ்டோன் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்றத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். வளையலில் மேல் பக்கமாக நம்ம கம் வச்சுக்கலாம்.
ஆடுக்கு.
இப்போல்லாம் நம்ம மேல் பக்கமாக கம் வச்சுட்டு இந்த ரன்னிங் ஸ்டோனை நம்ம ஒட்டிடலாம் மேலேயே. இது பேர் வந்து ரன்னிங் ஸ்டோன். நீங்கள் இந்த கம் யூஸ் பண்ணும்போது தண்ணியில் பட்டாலும் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாத, எப்பயும் போல் வளையல் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும் நமக்கு.